அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பதினாறாவது பகுதியை வாசிக்கலாம். ரெண்டு அரசுகள் பதினாறு. யூதா அரசன் ஆகாசு. ரமலியாவின் மகன் பெக்கா ஆட்சியற்ற பதினேழாம் ஆண்டில் யூதா அரசன் யோத்தாமின் மகன் ஆகாசு அரசனானான். ஆகாசு அரசனான போது அவனுக்கு வயது இருபது. அவன் எருசலேமில் பதினாறு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் தன் மூதாதையான தாவீதை போல் தன் கடவுளான ஆண்டவர் திருமுன் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை. இஸ்ரேல் அரசரின் வழியிலேயே தானும் நடந்து இஸ்ரேலின் பார்வையில் ஆண்டவர் விரட்டி அடித்த வேற்றினத்தாரின் அருவருப்பான வழக்கத்தின்படியே தன் மகனை தீயிலிட்டு பலியாக்கினான். மேலும் தொழுகை மேடுகளிலும் குன்றுகளிலும் செழித்த மரங்களின் அடியிலும் பலியிட்டு தூபம் தூப வழிபாடு நடத்தி வந்தான். அப்போது சிரியாவின் மன்னன் ரேட்சீனும் இஸ்ரேலின் அரசனும் ரமலியாவின் மகனுமான பெக்காவும் எருசலேமுக்கு எதிராய் படையெடுத்து வந்து ஆகாசுக்கு எதிராக முற்றுகையிட்டனர். ஆனால் அவர்கள் அவரை தோற்கடிக்க இயலவில்லை. அவ்வேளையில் ஏதோம் மன்னன் தன் நாட்டிற்காக ஏலாத்தை கைப்பற்றி அங்கிருந்த அங்கிருந்து யூதா மக்களை விரட்டி அடித்தான். ஏதோமியர் ஏலாத்திற்குள் நுழைந்து இன்று வரை அங்கு வாழ்ந்து வருகின்றனர். எனவே ஆகாசு அசிரிய மன்னன் திக்லத்பிலேசரிடம் தூதனுப்பி, நான் உன் பணியாளன், உம் மகன், நீர் புறப்பட்டு வந்து என்னை முற்றுகையிட்டு இருக்கும் சிரியா மன்னன் கையினின்றும் இஸ்ரேல் அரசன் கையினின்றும் விடுவிப்பீர் என்று சொன்னான். மேலும் ஆகாசு ஆண்டவரின் இல்லத்திலும் அரண்மனை கருவூலங்களிலும் இருந்த பொன்னையும் வெள்ளியையும் எடுத்து அசிரிய மன்னனுக்கு அன்பளிப்பாக அனுப்பி வைத்தான். அசிரிய மன்னன் அதற்கு இணங்கி தமஸ்குவை கைப்பற்றி அதன் குடிமக்களை கீருக்கு நாடு கடத்தினான். எனவே அரசன் ஆகாசு அசிரிய மன்னன் திக்லத் பிலேசரை சந்திக்க தமஸ்குவுக்கு சென்றான். அப்பொழுது அவன் அந்நகரில் உள்ள பலிபீடத்தைக் கண்டு அதன் வரைபடத்தையும் அதன் கட்டமைப்பின் எல்லா குறிப்புகளையும் குரு உரியா உரியாவுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் ஆகாசு தமஸ்குவிலிருந்து அனுப்பிய பலிபீட கட்டமைப்பின் எல்லா குறிப்புகளுக்கு ஏற்ப குரு உரியா அவன் திருப்பி திரும்பி வருவதற்குள் கட்டி முடித்தார். அரசன் தமஸ்குவிலிருந்து திரும்பி வந்தான். அவன் பலிபீடத்தை கண்டு நெருங்கி சென்றான். அவன் எரிபலியும் உணவு படையிலும் செலுத்தி நீர்ம படையலை வளர்த்தான் வார்த்தான். தனக்கென்று நல்லுறவு பலியின் ரத்தத்தை பலியிட பலிபீடத்தின் மீது தெளித்தான். மேலும் அவன் ஆண்டவர் திருமுன்னிருந்த வெண்கல பலிபீடத்தை கோயிலின் முன்பிருந்து அகற்றி தன் பலிபீடத்திற்கும் ஆண்டவரின் இல்லத்திற்கும் இடையே வடபுறத்தில் வைத்தான். பிறகு அரசன் ஆகாசு குரு உரியாவை நோக்கி, பெரிய பலிபீடத்தின் மேல் காலை எரிபலியையும் மாலை உணவு படையலையும் அரசனின் எரிபலியையும் உணவு படையலையும் நாட்டு மக்கள் அனைவரின் எரிபலியையும் உணவு படையலையும் நீர்ம படையலையும் செலுத்தி எரிபலிகளின் எல்லா ரத்தத்தையும் மற்ற பலிகளின் எல்லா ரத்தத்தையும் அதன் மேல் தெளிப்பீர். வெண்கல பலிபீடம் திருவுளத்தை நான் அறிவதற்கென்று இருக்கட்டும் என்றான். அரசன் ஆகாசு கட்டளையிட்டபடியே அனைத்தையும் குரு உரியா செய்தார். அப்பொழுது அரசன் ஆகாசு சக்கர தாங்கிகளை பிரித்து கொப்பரைகளை அவற்றினின்று அகற்றினான். வெண்கல நீர்த்தொட்டியை காளைகளினின்று அகற்றி அதனை கள கல் தளத்தின் மீது வைத்தான். மேலும் அசிரிய மன்னனின் விருப்பத்திற்கு இணங்க ஆண்டவரின் இல்லத்தில் அமைக்கப்பட்டிருந்த அரியணை மேடையையும் வெளியில் இருந்த அரச நுழைவாயிலையும் அவன் அகற்றினான். ஆகாசு செய்த பிற செயல்கள் யூத அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஆகாசு தன் மூதாதையரோடு துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் எசேக்கியா அரசனானார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு அரசர்கள் பதினாறாம் பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாயிருக்க. பிரியமானவர்களே, சென்ற மாதம் முழுவதும் கடவுள் நம்மை காப்பாற்றி வழிநடத்தி இந்த ஆறாம் மாதத்தின் காலை நேரத்துல நம்மை காண செய்ய காண செய்திருக்கிறார். ஆகவே அனைவரும் ஆலயத்திற்கு செல்லுங்கள். கர்த்தரை உண்மையோடு அன்போடு வழிபடுங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக, பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.